ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Ammu's Lifestyleஇன் அன்பான வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் பதிவு புரட்டாசி மாதத்தில் வரும் விரத நாட்கள், தேதி மற்றும் பலன்கள், சகல நலன்கள் பற்றியும் ம மிகவும் பழமை வாய்ந்ததும் மகத்துவம் மிகுந்ததுமான புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு பற்றி பார்ப்போம். பதிவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புரட்டாசி என்றதும் அனைவருக்கும் முதலில் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடுதான் நினைவுக்கு வரும். அதனால்தான் புரட்டாசி மாதத்தை perumal மாதம் என்று சொல்கிறோம். புரட்டாசி மாதம் பல்வேறு சிறப்புகள் கொண்டது. சிவபெருமான், விஷ்ணு, அம்மன், விநாயகர் வழிபாடு புரட்டாசியில் மிகவும் சிறப்பாக நடைபெறும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த ஆண்டு செப்டம்பர் இருபது, செப்டம்பர் இருபத்தி ஏழு, அக்டோபர் நாலு, அக்டோபர் பதினொன்று என்று நாலு சனிக்கிழமை வருகிறது. இந்த நான்கு சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது புண்ணியத்தை இரட்டிப்பாக்கி தரவல்லது. அப்படி இருந்தாலும் perumal பக்தர்கள் அனைவரும் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து வழிபாடு செய்வதை வழக்கத்தில் வைத்துள்ளன. புரட்டாசியில் செப்டம்பர் பதினேழாம் தேதி, அக்டோபர் மூணாம் தேதி ஏகாதசி விரதம் மிகவும் சிறப்புமிக்கது. அதேபோல் அம்பாளுக்கு உகந்த நவராத்திரி வருகிறது. செப்டம்பர் இருபத்தி மூணு முதல் அக்டோபர் ஒன்றாம் தேதி வரை ஒன்பது நாட்கள் நவராத்திரி. இந்த நாட்களை தவறவிடாதீர்கள், மிகவும் சிறப்புமிக்கது. லலிதா சஷ்டி விரதம், உமாமகேஸ்வரி விரதம், கேதார கௌரி விரதம் அம்பாளுக்கு உகந்த புண்ணிய தினங்களில் விரதமிருந்து சர்வ விரதமிருந்தால் சர்வ சக்திகள் சர்வ மங்களம் உண்டாகும். அது இல்லாமல் தசாவதார விரதம், பிரதமை, சஷ்டி, லலிதா விரதம் இதெல்லாம் இருக்குங்க. அது இல்லாமல் துர்வாஷ்டமி விரதம், ஜேஷ்டா விரதம், இந்த ரெண்டு விரதமும் விநாயகருக்கும் சிவனுக்கும் உகந்தது. வழிபட்டால் சிவன் அருளையும் விநாயகர் அருளையும் பெறலாம். இதை தவிர மிகவும் சிறப்புமிக்க மகாலயபட்சம், முன்னோர்கள் வழிபாடு, தர்ப்பணம் கொடுக்கறதுங்க. இந்த மாதத்தில் பிதர்களின் ஆசியும் தெய்வங்களின் அருளாசையும் பெற முடியும். புரட்டாசி மாதம் வரும் அஷ்டமி, சப்காஷ்டமின்னு சொல்லுவாங்க. இந்த நாளை தயிர் மட்டும் சாப்பிட்டு சிவபூஜை செய்யந்தா சௌபாக்கியங்கள் அனைத்தும் பெற முடியும். புரட்டாசி வளர்பறை சதுர்த்தி செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வருங்க. சித்தி விநாயகரை விரதம் இருந்து வழிபட்டால் எதிரிகள் தொல்லை இல்லாமல் போகும். சங்கடகர சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி அக்டோபர் பத்தாம் தேதி வருதுங்க. இந்த நாளில் விநாயகரை நினைத்து விரதம் இருந்தால் சுபபோக வாழ்வு கிடைக்கும். அது இல்லாமல் புரட்டாசி வளர்பிறை செப்டம்பர் முப்பதாம் தேதி வளர்பிறை அஷ்டமி. இந்த நாளில் ஃபஸ்ட்டு தொடங்கி ஒரு ஆண்டுக்கு விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி வழிபடும் போது நமக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும், உடல் வலிமை உண்டாகும். திருவேங்கடமலையில் வாசம் செய்யும் சீனிவாச பெருமானின் திருநாமங்களை உச்சரித்து வந்தால் perumal சகல செல்வங்களையும் தந்தருள்வார். திருப்பதி வெங்கடாஜலபதியை குலதெய்வமாக கொண்ட குடும்பத்தினர் புரட்டாசி மாதம் மாவிளக்கு போட்டு திருவாராதனம் செய்வது வழக்கம்.
புரட்டாசி பௌர்ணமி அக்டோபர் ஆறாம் தேதி வருதுங்க. அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம். நாலு வண்ணங்கள் ஆடையும் ரத்தினக்கல் ஆபரணமும் அணிவித்து வழிபட வேண்டும். இளநீர் படைக்க வேண்டும். இந்த பூஜை குடும்பத்தோடு செய்யும்போது குடும்பத்திற்கு தேவையான செல்வம் சேரும் என்பது ஐதீகம். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தால் குலதெய்வம் அருள் கிடைக்கும். கடவுளுக்கு காணிக்கை நேர்த்திக்கடன் செலுத்த புரட்டாசி மாதம் சிறந்த மாதமாகுங்க. புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில் ஏதாவது ஒரு சனிக்கிழமையில் கடவுளுக்கு நம்ம காணிக்கை முடிச்சு வச்சுருந்தோம்னா அதை எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து திருப்பதியில் செலுத்தலாம். அது இல்லாமல் ராகு கேதுவால் ஜாதகத்தில் உள்ள கால சர்ப்ப தோஷம், நாகதோஷம், மாங்கல்ய தோஷம், தாரதோஷம் போன்ற பல வகையான தோஷங்கள் புரட்டாசி மாதத்தில் கருட வழிபாடு, கருட சேவை, கருட வழிபாடு செய்வதனால சூரியனை கண்ட பனி போல பறந்தோடும். ஜாதக அமைப்பின்படி சனி புதன் திசை நடப்பவர்கள் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வணங்கும்போது பாவங்கள் நீங்கி புண்ணியம் சுபயோக சு சுபங்கள் கூடி வரும். புரட்டாசி சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்ததனால அதன் காரணமாக அவரால் ஏற்படும் கெடுபலன்கள் குறையும். காக்கும் கடவுள் திருமாலை வணங்குவதால் வழக்கமாக உள்ளது. யம பயம் நீங்கவும் குடும்பத்தில் துன்பங்கள் விளங்கவும் புர புரட்டாசி மாத் மாதத்தில் காத்தல் கடவுள் விஷ்ணுவை வணங்க வேண்டும். புரட்டாசி சனிக்கிழமை யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது, யாருக்கும் கடன் வாங்கவும் கூடாது. ஆனால் தான தர்மங்கள் அதிகமாக செய்யலாங்க. காகத்துக்கு ஆல இலையில் எள்ளும் வெல்லமும் வச்சு அன்னம் வைக்கும்போது நம்ம வந்து சனியோட தாக்கம் குறையுங்க. புரட்டாசி மாதத்தில் வர சனிக்கிழமை சிவராத்திரி பிரதோஷ நாளில் சிவன் கோயிலுக்கு சென்று சனி பகவானுக்கு விளக்கு போட்டு வணங்கும் போது சனி தோஷம் நீங்கும். புனிதமான புரட்டாசி மாதத்தில் வரும் விரதங்கள் புண்ணிய பலன் அதிகம் தரும் என்பது ஐதீகம். அது இல்லாமல் புதனோட கிரகம், புதனோட நட்பு கிரகம் சனி பகவான். அதனால தான் புரட்டாசி மாதத்தில் நம்ம வந்து சனிக்கிழமையில் விசேஷமாக கொண்டாடுறோங்க. புரட்டாசி மாதத்தில் வர திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் தான் திருப்பதி மலையப்பன் சுவாமி தன்னை வெளிப்படுத்தி கொண்டாடுறாங்க. புரட்டாசி சனிக்கிழமையில் சனி பகவான் அவதரித்ததுனால புரட்டாசிக்கு முக்கியத்துவம் தந்துவிட்டன. இதன் காரணமாக சனி பகவானால் ஏற்படும் கெடுபலன் குறைக்க காக்கும் திருமாலை வணங்குகிறோம். இதற்காக தான் புரட்டாசி சனிக்கிழமை விரதத்தை பக்தர்கள் வழி வழியாக கடைபிடிக்கிறார்கள். அது இல்லாமல் புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு தளியல் போடுவது வழக்கம். முடிந்தவர்கள் முழு நாலு வாரமும் போடலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றாவது வாரம் மூணாவது வாரம் அஞ்சாவது வாரம் போடலாங்க. இப்படி போட்டு தளியல் போடணும். அதில் வந்து அஞ்சு வகை சாதம். சில பேர் வந்து வடை பாயசம் செய்வாங்க, பொங்கல் வடை பாயசம் செய்வாங்க. முக்கியமாக மாவிளக்கு போடணுங்க. மாவிளக்கு போடும் போது ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் நான். தலை குளிச்சுட்டு தலையில் ஈரத்தோடு வந்து அந்த அரிசியை ஊற வைங்கங்க. அதுதான் மிகவும் சிறப்பு. நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அதை நினச்சி பெருமாளை வச்சு மாவிளக்கு போட்டு தளியல் போட்டு பெருமாளின் அருளை பெறுவோமாக. இப்பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.